ஃபவுண்டேஷன் செயல் தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்களே, வரவேற்பு நல்கிய சுந்தர்ராஜ் அவர்களே, தலைவர் சின்னசாமி அவர்களே, ஆனந்த் அவர்களே, பச்சையப்பன் அவர்களே, கண்ணன் அவர்களே, மற்றும் இங்கே என்னோடு இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் திரு ராஜு அவர்களே, விவேகானந்தன் அவர்களே, அனைத்து உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதுமையான அனுபவம். நான் எதிர் எதிர்பார்க்கல இந்த அமைப்பை பற்றி. அவர் ஆனந்த் வந்து சொல்லியிருக்கார், பட் இதோடைய முழுமையான செயல்பாடு எனக்கு தெரியல. இங்கே வர்ற வரைக்கும் இதோட அமைப்பினுடைய செயல்பாடுகள் என்ன, அதனுடைய கொள்கைகள் என்ன, எந்த வகையில் ஒரு பிரமிப்பூட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு இடமாக இருக்கிறது. மண்ணுலகில் ஒரு பூ உலகம் என்று சொல்லாமல் அந்த மாதிரி இந்த பூலோகத்திலே இப்படி ஒரு இடம் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய இடம். அதுவும் என்னுடைய சொந்த ஊர் இதே தான். பல்லடத்து பக்கத்தில் இருக்கிற கவுண்டம்பாளையம். என்னுடைய ஜி இனிஷியலில் இருக்கிற ஜி வந்து கவுண்டம்பாளையம். அப்புறம் அம்மா ஊர் இங்கே வடுகுபாளையம். ஸோ எனக்கு ரொம்ப தொடர்புள்ள ஊர் பல்லடத்தில் இது போன்ற ஒரு அமைப்பு நடத்தி வருவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒன்றும் நீங்கள் கருத்துக்களை எல்லாம் வந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு மாணவனாக தான் வந்திருக்கேன். இங்கே வந்து தலைமையெல்லாம் ஆட்டுறக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டி இருக்குது. ஒரு இது வரைக்கும் நீங்கள் போட்ட காணொலியில் உங்களுடைய வரவேற்புகளெல்லாம் சொன்னதெல்லாம் தான் ஒரு அளவுக்கு தான் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்குது. உங்களெல்லாம் எவ்வளோ ஒரு ஒரு டிவோட்டடாக இந்த அமைப்பில் இருக்கீங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது எல்லா ஊருக்கும் பரவ வேண்டும், பல இடத்துல மட்டும் இல்லாமல் எல்லா ஊருக்கும் பரவ வேண்டும். இந்த இயக்கம் வளர வேண்டும். இந்த மரம் நடுவது என்று எவ்வளோ முக்கியம். மரம் நடுவதனால்தான் மழை வரும். மழை நீரை சேகரிக்க வேண்டும். அதன் மூலம் நாடு வளமடைய வேண்டும் என்ற ஒரு கொள்கை. எவ்வளோ நம்ம வந்து எல்லாம் ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கோங்கிறது இப்போ சென்னையில் இருந்த மழைகள் எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டது, எத்தனை ஏரிகள் எல்லாம் காணாமல் போயிருக்கு. அதனுடைய பலனைத்தான் நம்ம இப்போ அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். ஸோ இனியாவது இருக்கக்கூடிய இடங்களையாவது கொஞ்சம் பாதுகாத்து மண்ணையும் நீரையும் பாதுகாக்க வேண்டும் என்பதை ஒரு பெரிய கொள்கையாக எடுத்து வைத்திருக்கின்றீர்கள். இதெல்லாம் இல்லைன்னு இப்போ தேனீ வளர்ப்பை பற்றி சொன்னாங்க. தேனீ இல்லைன்னா இந்த ஜெனரேஷன் அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது இன்னும் எத்தனை பேர்த்துக்கு இது தெரியும்னு தெரியல. அது எல்லாம் ஒரு நம்மளுடைய ஒரு இதுலேயே ஒரு எண்ணத்துக்கே வருவதில்லை. நீங்கள் இவ்வளவு சொன்னாலும் உலகெங்கும் பார்த்தீங்களா யுத்தம், இஸ்ரேலில் பார்த்தா யுத்தம், ரஷ்யாவில் யுத்தம், எத்தனை மக்கள் அழிவை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாம் நிறுத்துவதற்கு பெத்தல் நேற்று செய்தியில் பார்த்தேன், கிறிஸ்மஸ் அன்னைக்கு பெத்தலஹேமில் வந்து இயேசு பிறந்த இடத்துல வந்து அந்த சர்ச்சில் ஒரு பிரேயரை ஒரு வருத்தத்தோடு எந்த மகிழ்ச்சியும் இல்லை, எந்த கொண்டாட்டமும் இல்லை. இவ்வளோ அழிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று அந்த பிரார்த்தனை தான் அங்கே நடந்தது. ஆகவே உலகம் எங்கே போய்கொண்டிருக்கிறது என்பதை தெரியவில்லை. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இது நீடிக்கும் என்பதும் தெரியவில்லை. அடுத்த ஜென்ரேஷன் எல்லாம் எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி இருக்குதெல்லாம் நினச்சி பார்த்தா பயமாக இருக்குது. ஏன்னா நமக்கே வந்து நம்மளுடைய சிறு வயதில் இருந்த உலகம், இருந்த பூமி இன்றைக்கி எவ்வளோ மாசுபட்டிருக்கு. இன்னும் அடுத்த ஜென்ரேஷன் இன்னும் நூ நூறு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் எல்லாம் எப்படி இருக்குங்கிறதே ஒரு இமேஜின் பண்ண முடியல. இஸ்ரேலிருந்து ஒரு கன்சல்டன்ட் வந்திருந்தாங்க, நாச்சிமுத்து பாலிடெக்னிக். அவர் என்னை மகாலிங்கம் காலேஜில் வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல். அவங்க சொன்ன கருத்து நமக்கு ரொம்ப பிரமிப்பூட்டக்கூடிய கருத்து. எங்களுக்கு அவங்க சொன்னது, ஒரு பக்கம் கடல், மற்ற மூணு பக்கம் எதிரிகள், நடுவில் எங்களுக்கு பூமியே இல்லை, வெறும் மணல் பரப்பு. இதில் நாங்கள் வந்து எங்களுடைய ஒரே மூலதனம் மூளை ஒன்று தான். அந்த மூளையை பயன்படுத்தி இந்த சயின்டிஃபிக் மெத்தடில் எப்படி விவசாயத்தை இங்கே நாங்கள் தண்ணீரை, கடல் நீரை வந்து சுத்திகரித்து எப்படி விவசாயத்தை இங்கே நடத்தி காய்கறிகளெல்லாம் பயிரிட்டு மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியாவில் இவ்வளோ பெரிய பூமி, இவ்வளவு நீர்வளம் இருக்கின்றது, இது போன்ற ஒரு இடம் எங்களுக்கெல்லாம் கிடச்சதுன்னா உலகத்தையே நாங்கள் எங்கள் கீழே கொண்டு வந்துடுவோம் நாங்கள். ஆனால் அவ்வளோ வளம் இருந்து நாம் அதை ஏன் பாதுகாக்க முடியல, அதை ப்ரொடெக்ட் பண்ணவே முடியல. ஆனால் நீங்கள் இந்த அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், இந்த இயக்கம் வந்து வளர வேண்டும். பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலையில் ஆழம் விழுதுன்னு ஒரு சின்ன இளைஞர்கள், அவங்க ஒரு ஐம்பது பேர் வந்து இது மாதிரி ஒரு இயக்கம் வார வாரம் ஓய்வு நேரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மரம் நட்டு கொண்டிருக்கின்றோம். அதை மரம் நடுவதும் இல்லை, நடுவது மட்டும் இல்லை, பராமரிப்பும் செய்து வருகின்றோம். என்றோம் ரோட்டரியில் கூப்பிட்டு அவங்களெல்லாம் பாராட்டோம். வனிதா மோகனை வச்சு அவங்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டெல்லாம் நடத்தினோம். அவங்க இன்னும் தொடர்ச்சியாக அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குறிக்கோள் உங்களுக்கெல்லாம் தெரியாதில்லை, மரம் வச்சு இப்போ நிறைய இடங்களில் கல்யாணங்களை வீடுகளை போகும்போது மரக்கன்று கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு போய் சும்மா அப்படியே தான் போட்டுறாங்க. யாருமே வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அது வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அதை வச்சு இந்த மரத்தை நட்டு பராமரிக்கணுங்கிற இந்த எண்ணம் வந்து இல்லை, நம்மகிட்ட இல்லை.
அதனால் இந்த சின்ன இளைஞர்கள் போடக்கூடிய ஒரு பொறுப்புணர்ச்சி நமக்கு வரணும். நம்மளை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஏழு லட்சம் மரக்கன்றுகளை நட்டிருக்கிறீங்க, அதை பராமரித்து வருகிறீர்கள். It's great, amazing. ஆனால் இது இது வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. வெளியில் வெளி உலகத்துக்கு இன்னும் அது பரவலை. தென்னை நீரா பற்றி சொன்னாங்க. இந்த ட்ரிங்க் எவ்வளோ வந்து ஹெல்த்தியான ட்ரிங்க்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எத்தனை பேர்த்துக்கு இது ரீச் ஆகிருக்கு. அவருடைய எண்ணமெல்லாம் விலையைத்தான் பார்க்குறாங்க ஒழிய, அவர் ஆர்டிஃபிஷியல் ட்ரிங்க் அவர் பாலசுப்ரமணியம் சொன்னாங்க, ஆர்டிஃபிஷியல் ட்ரிங்க் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கூட பண்ணி அங்கே ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு கொடுத்து சாக்கரினை போட்டு கொடுத்தெல்லாம் சாப்பிட்டு போயிடுறாங்க. இது ஏன் இந்த விலை அதிகமாக இருக்குங்கிறத பற்றி காரணங்களெல்லாம் அவர் சொன்னாங்க. இவ்வளோ ஹைஜீனாக இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, காணொலியில் பார்த்தீங்க. இவ்வளோ ஹைஜீனாக இவ்வளோ ஒரு நல்ல குணங்கள், மருத்துவ குணங்கள் உள்ள பொருள் எல்லாம் வந்து நாம் வந்து உபயோகப்படுத்துவதில்லை. இப்போ அமெரிக்காவில் கண்டெய்னர் போகுது, அவங்க யூஸ் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் இன்னும் அது வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. கண்டிப்பாக இது இது போன்ற அமைப்புகள், ப்ராடக்ட்டு, நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள், எண்ணங்கள் எல்லாம் வந்து பிரமாதமாக இருக்குது. இது அடுத்த லெவலுக்கு கொண்டு போக வேண்டும். இது போன்ற அமைப்பு பொள்ளாச்சியில் பொள்ளாச்சியிலேருந்து வந்து பச்சை பண்ண வந்திருக்காங்க, கண்ணன் இருக்காங்க, இவங்கெல்லாம் சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன் பொள்ளாச்சியில் ஆரம்பிக்கக்கூடாது? வனம் இந்தியாவுடைய ஃபவுண்டேஷனோட இது ஏன் பொள்ளாச்சியை ஆரம்பிக்கக்கூடாது, திருப்பூரில் ஆரம்பிக்கக்கூடாது? ஆமாம். ஸோ இந்த நல்ல முயற்சி என்னை இங்கே அழைத்ததுக்கு ஆனந்த் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டு. இது இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இங்கே இருக்கிறதே தெரியாது. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
நன்றி ஐயா. திரு ஜிடி அவர்கள் பொள்ளாச்சியினுடைய ஒரு அடையாளம். கோவை மாவட்டத்தில் அவர்களுக்கான அந்த ஆளுமைத்திறம் என்பது பரந்தது. இப்படி பன்முக சிறப்பு கொண்ட திரு ஜிடி ஐயா அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் நாம் வியந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு மனநிறைவும், இப்பேற்பட்ட ஒரு பெருமகனார் நம்முடைய பல்லடத்தை சார்ந்தவர் என்பது நம் எல்லோருக்கும் ஒரு மகிழ்வான செய்தியாக இருக்கின்றது. பரமசிவன் திருக்கோயில் அமைந்திருக்கின்ற கவுண்டம்பாளையத்தை சொந்த ஊராகவும் வடுகபாளையத்தை தன் தாயாருடைய ஊராகவும் கொண்டிருக்கின்ற இந்த பெருமகனார் நம்முடைய வனத்தில் இன்றைக்கு வருகை தந்து நம் செயல்பாடுகளை எல்லாம் மிக ஆழமாக உள்வாங்கி பொள்ளாச்சியில் ஏன் இப்படிப்பட்ட ஒரு பேரமைப்பு உருவாகக்கூடாது என்கிற கேள்வியை முன்வைத்தார்கள். நியாயமான கேள்வி. ஆனாலும் கூட பொள்ளாச்சியில் நம்முடைய வனமிந்தியாவினுடைய அமைப்பை தொடங்க வேண்டும் என்பதிலே நம்முடைய பெருந்தகை பச்சியப்பனார் அவர்களும் திரு